நான் நாலு பேர்த்த வச்சிருக்கேங்க. எனக்கு நாலு புருஷன். என் புருஷனை தாண்டி நாலு கள்ள புருஷன் வச்சிருக்கேன். பொம்பளை நாளே நாலு புருஷன் மூணு புருஷன் வச்சிருப்பாளுவோ. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு பொண்ணுக்கும் கள்ள புருஷன் இல்லாமலாம் இருக்காது. அந்த மாதிரி எனக்கு இருக்கு. என் வீட்டுக்காரர் இல்ல. அதனால அந்த நாலு பேத்தையும் உங்கள்ட்ட காமிச்சாகணும். இன்னைக்கு தான் உண்மையை உடைக்க போறேன். இந்த வியூஸுக்காக சப்ஸ்கிரைபுக்காகலாம் சொல்ல, உண்மையிலேயே நாலு புருஷன் பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா இருக்கும் இல்லையா ஒரு ஒருத்தன்ட்டையும். அதனால ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து அப்பப்ப செப்பரேட்டா வர வச்சு தேப்பேன். இப்போதைக்கு நாலு பேரை வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அவங்களெல்லாம் ஒட்டுக்கா ஒரே நேரத்துல வச்சு தேப்பேன். ஏன் அடிக்கடி ஒருத்தவங்க வந்துட்டு போறாங்க, அவங்களையும் பர்மனண்டா வச்சுக்கலாம்னு உங்களுக்கு தோணும். அதாவது வந்து நம்ம வலியை போக்காத புருஷன்லாம் என்ன புருஷன், அதனால அப்பப்போ வர வைப்பேன். வலியை தீத்தாங்கன்னா வச்சுப்பேன், வலியை தீக்கலன்னா தூக்கி தூர போட்டுருவேன். அந்த மாதிரி நாலு பேர் பர்மனண்டா இருப்பாங்க. அவங்கள காமிக்கிறேன் இன்னைக்கு உங்கள்ட்ட. இவன் மொத புருஷன், இவன் ரெண்டாவது புருஷன், நல்லா கபகபன்னு எரிவான் பாத்துக்கிடுங்க. இவன் மூணாவது புருஷன், எல்லார் வீட்லயும் இருப்பான். இவன் நாலாவது புருஷன், பர்மனண்டா இருக்கக்கூடியது இது. ஒட்டுக்கா தேப்பேன் எல்லாத்தையும் தலையில. அந்த மூணு புருஷன் கள்ள கள்ள புருஷன் வந்து வந்து போவாங்கன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டோல ஒருத்தன், இன்னொருத்தன் மஞ்சள் கலர்ல இருப்பான், இன்னொருத்தன் சிட்டிசன். இவங்க எல்லாம் தலைவலியை போக்கணும், பாப்பா எல்லாம் தூக்கி தூர எறிஞ்சிருவேன். என்ன புருஷன் புருஷங்கிறீங்கன்னு தானே தோணுது. அப்ப என்னங்க, கட்டின புருஷன் என் கணவர் கூட இல்லாம இருந்துருவேன். என் தலைவாணி என் பெட்டு பக்கத்துல என் பாயில இந்த நாலு என் தலைமாட்டிலே இருக்கணும். தூக்கத்திலே எப்படி தடவணும்னா கையில கிடைக்கணும். படுத்தா தூக்கம் இல்லைங்க, டிப்ரெஷன். அப்படியே மண்டையில உள்ள மூளையை கழட்டி வச்சிடலாமான்னு இருக்கு. ஒவ்வொரு பெண்களும் தலைவலி தைலம் இல்லாம இருக்க மாட்டீங்க. தலைவலி தைலம் யாரெல்லாம் யூஸ் பண்றீங்களோ கமெண்ட்ஸ் போடுங்க. இது எந்த அளவுக்கு யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் இது புருஷனா ஃப்ரெண்டாங்கிறது.